Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நீ எப்போதெல்லாம் கேட்கிறாயோ அந்த நொடியே நல்லது நடக்கும். நிரூபித்தால்தான் நம்புவாய் என்றால் நிச்சயமாக காட்டுகிறேன் பார் என் செல்லமே. உனக்கான பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாள் முழுவதும் உள்ள நிம்மதியை இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் படுத்தி கொண்டு வாழ்க்கையை ரொம்பவும் ரணமாக்கி வைத்துள்ளாய். அவையெல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டுக்குள் நுழைந்தது போல் திக்கற்று இருக்கிறாய். இதனால் வாழும் வாழ்க்கை நரகமாக தெரிகிறது. என் செல்லமே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம். அது உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கும். அதை விட்டு நகன்று விடுவது சாலச் சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடத்தில் அவர்கள் பேசி பழகிவிட்டார்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியாததாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தி இருக்கும் என்றால் மனம் அமைதியாக இருந்து அந்த இடத்திலிருந்து விலகிச் செல். எல்லாம் நிச்சயமாக மாறும் என் செல்லமே. ஒரு நாள் மாறத்தானே செய்யும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் வந்துவிட்டது. சில இடங்களில் நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் அறிந்துதான் இருக்கிறேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன் என் செல்லமே. ஆகவே நீ இதோ புதிய வாழ்க்கையை புத்து உணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. நீ வாழும் வாழ்க்கை அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். நிச்சயமாக அது உன்னை வாழ வைக்கும் என் செல்லமே. உன்னால் எதுவும் முடியும் என்று சொல், ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? எப்படி தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ வீழ்ந்து விடப் போவதில்லை. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிம்மதியான வாழ்க்கையை வாழ்க்கைக்காக நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். ஆம் செல்லமே, உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப் பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், நிச்சயமாக எல்லாம் சாதிக்க முடியும். உன்னால் மனதளவில் பயந்து தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, வெற்றி என்ற தீபத்தை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் ஏற்றுவேன். உன் பக்திக்கும் விசுவாசத்திற்கும் எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் நன்கு அறிவேன். ஆம் செல்லமே, நிம்மதியாக இரு. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை இந்த சாயப்பா அருள் பாலிப்பேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.